பொம்பளையால் வந்து வேலை.
என்ன மீன் அப்போ இது?
காலை காவன்னா காலை.
என்ன இனத்தின் டேஸ்ட் வேறு மீன்? பெரிய மீன் என்ன?
ஓ,
இங்கே பாருங்க எந்த அளவு மீன் என்ன. இது எவ்வளோ காசு?
இது ஏலத்தில் போட்டால் கூட 2300 ரூபாய்க்கு தந்தவர் எம்பி எம்பி.
ஆ தெரிஞ்ச என்னதுல என்ன?
ம்,
வேற இது கயலம் மணல மீன்.
இது மணல், இது மணல்.
இது மணல மீன் 400 ரூபா என்ன?
ம், இதில் அரைவாசி எடுத்து இந்த பேக்கில் போட்டுடுங்க.
ம். ஆ இறாலுண்ட சைஸு இங்கே இறாலுண்ட எவ்வளோ இது? இவ்வளோ
இவ்வளவும் 900 ரூபா.
இந்த இறாலே வெறுமே விலை. 1 2 2 இறால்.
சின்ன இறால்.
ஆ
இங்கே.
ஆ ஓ நல்ல லாபம் என்ன? உங்களுக்கு இறால் வேணாமே?
எனக்கு ஒன்று பண்ண, எனக்கு இந்த மணலியில் அரைவாசி தந்தா சரி. சரி வச்சுட்டீங்களா?
சரி,
சரி.
என்னடா நாளைக்கு தான் கறி வைக்க போகிறோம். ஆனால் இன்றைக்கு வேண்டின உடனேயே இப்போ வந்து இந்த காளை மீனை வந்து சந்தைக்கு கொண்டு போய் வெட்டிட போகிறோம். என்னடா வீட்டை வச்சு வெட்டுறது கொஞ்சம் கஷ்டம், பெரிய மீனாக கிடக்கு. வெட்டி போட்டு பங்கு போடுறது தான். அதை விட ஒரு கறியும் சமைக்க போகிறோம். சந்தைக்கு போவோம். சத்தியை காட்டி சந்தை சொல்லிவிடத்தில் இருக்கு. சின்ன வந்துருக்கு. சரி, எவ்வளவு? 3 பங்கு வச்சாச்சு. 3 பங்கு 150 ரூபா எடுத்தவர் வெட்டுறது. வெட்டுற காசு கொஞ்சம் குறைவாக தான் எடுத்திருக்கிறார். ஓகே, இனி வந்து மரக்கறி சந்தைக்கு போவோம். எவ்வளோ பீன்ஸ்? 1/4 கிலோ. டம்புல கேரட் விலையாம். நான் கேரட் ஒரு உள்ளூர் கேரட். கேரட் வந்து 1 கிலோ வந்து 800 ரூபா போகுது. அதே மாதிரி பீன்ஸும் வந்து 700 ரூபா 800 ரூபா போகுது. பீன்ஸ் போன கிழமை 1200 ரூபா போனது. சரி, இனி வீட்டாக போயிட்டு மகனே தோணும்.
தண்ணியை வச்சு விட்டு வைப்போமே அடுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் காலை மீனும் கிழங்கு கறியும் செய்ய போகிறோம். அதுதான் காணொலி. அம்மா வந்திருக்கிறா, மாமி நின்று எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அதுதான் சாப்பாடு. எப்படி இருக்குமான்னு பார்ப்போம். காலை மீன் முதல் தரம் வேண்டி சமைக்கிறோம். முந்தி கனாலத்து முதல் வேண்டினது காலை மீன். நல்ல பெரிய ஒரு மீன் பங்கு வச்சது. ஒரு நீங்கள் வீடியோவாக பாருங்கோ.
இப்போ வந்து விளம்பரி பேப்பர் பார்த்து கொண்டிருக்கிறேன். அம்மாட்ட வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க, ஜம்புக்க எங்கே மரத்தில் காய்ச்சது. எங்கே மரம் இருக்குண்டா இந்த இதுக்கு சோலைக்கு அங்கால இருக்குது. மகனை பள்ளிக்கூடம் விட்டுட்டு அம்மா விட்ட வந்து நிற்கிறேன். பள்ளிக்கூடம் வந்து விடிய 7:30க்கு Jaffna காலேஜ் தொடங்கிடும். அப்போ 7 ஹாலுக்கு பள்ளிக்கிட்டு போகிறது. இப்படியே வந்து அம்மாவை ஏற்றி கொண்டு போயிட்டு இனி டவுனுக்கும் போகணும். 2-3 வேலைகள் இருக்குது. வெயிலண்டா ஃபீல் லைக் 42 டிகிரி செல்சியஸ் காட்டுது அந்த உணர்ற வெப்பநிலை. தேங்காய் உரிக்க போகிறேன். பாருங்க எவ்வளோ ஈஸியாக நீங்கள் பாதி இது வந்து வந்துச்சு ஒரு வழியில், ரெண்டாவது வழியில் ஒரு டவுட் என்னன்னா அந்த தேங்காய் பழுதா போயிடுச்சு. இப்போ ரெண்டாவது தேங்காய் கொல்லிவாள் எறும்பு கடிச்சிட்டு. இன்றைக்கு இந்த தேங்காய் உரிக்கிறதோட நான் படுற பாடு கையில கடிச்சிட்டு நீ எவ்வளோ ஈஸி என்ன பாருங்க, தேங்காய் 4 உரியில உரிச்சாச்சு. ஓ மனைவிட்ட சொன்னேன் தேங்காய் உடைக்கிறத வீடியோ எடுக்க சொல்லி, எடுக்க இல்லை, ரெக்கார்ட் பண்ண இல்லையா, என்னத்தை சொல்கிறது. உடைச்சி முடிஞ்சு இளநியும் குடிச்சிட்டு அடுப்பு எரிச்சாச்சு. இப்போ ஒரு வெள்ளாரை வந்து பிடுங்கி கொண்டு வந்தவா மாமி, வீட்டு வெள்ளாரை வீட்டில் பிடுங்கி கொண்டு வந்தது. வேறங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ எங்கே விட வைக்கலாம் என்ன?
அந்த அடி தாண்டி வைக்கலாம் அதுக்கு.
ஆ சரி, இது மட்டும்தான் 185 ரூபா. எத்தனை கிராம் பாருங்க, 400 கிராம் உப்பு வந்து 185 ரூபா. அப்போ ஒரு கிலோ வந்து 460 ரூபா போகுது அரைச்ச உப்பு. நார்மலாக உப்பு வந்து 300 ரூபா வந்துடுது. ilankai யில் உப்பு சரியான விலை கூட. மரவள்ளி கிழங்கு இன்றைக்கு வந்து ஒரு கிலோ 300 ரூபா சத்திய காடு சந்தை சுழிபுரத்தில். இன்றைக்கு மரவள்ளி கிழங்கும் மீன்கறியும் வைக்கிறதா பிளான். பாருங்க, அந்த காலத்துல எல்லாம் நாங்கள் சின்னல இருக்க என்ன கட்டி உப்பு தானே.
ம்.
இப்போ வந்து அப்போ எங்கள் மக்கள் எவ்வளோ சோம்பேறி ஆகிட்டுனா மம்மியில் இறைக்கிறதெல்லாம் பஞ்சு பட்டுனா பாருங்க.
தான் உப்பு.
இப்போ நாங்கள் சின்னல நினைக்கிறேன் முதலாம் 6ஆம் ஆண்டு அப்படி படிக்க எல்லாம் கட்டி உப்பு தான்.
அதுக்கு கீழே
முதலாம் ஆண்டு.
அப்படியோ கட்டி.
இப்போ எல்லாம் அதான் ஒரு பொருளை வந்து எப்பவும் அப்படியே விற்கக்கூடாது, அதை ஏதாவது செய்து அரைச்சி கிரைச்சி விற்றா தான் பிரயோசனம் வந்துட்டு ஒரு மார்க்கெட்டிங் இது இருக்குது. சரி, தேங்காய் பால் ரெடி.
தட்டு போட்டு போச்சு, மூடி விடு.
ரைஸ் குக்கர் திறந்து கிடக்கு. இது பொருத்தம் இல்லை மூடி.
அப்ப மச்சது
வேறையோ என்னன்னு சொல்றேன்.
பழப்புளி
இதுல வைப்போம், சுடுதண்ணி கொதிக்கட்டும்.
பாருங்க, நேற்று வேண்டின மீன் ஃப்ரீசருக்கு வச்சது இருந்தாலும் சினை இருக்கு. 3 பங்காக பிரிச்சு நாங்கள் ஒரு பங்கே இவ்வளோ மீன் 2600 வேண்டவே.
நல்ல கழுவியாச்சு.
ஓ கலவியா
சார் மண் சட்டியில் பார்க்க ஆசையை தான் கிடக்கு. என்ன ஃபுல்லாக கறியே வைப்போம் என்ன
என்ன மாதிரி
வச்சு விடுங்க. ஒரு
நாலு இப்படி
சினையை பார்க்க நல்லா இருக்கு.
ரெண்டு துண்டி எடுத்து போகும்.
ம்
மரவள்ளி கிழங்கு இந்த வடிவை வெட்டுறீங்க இப்படி சுருளா பொறிக்க போறீங்களா?
சரி, வாசிக்கத்தான் ஐயா. அப்போ நடுவாலே இந்த வேர் வரும்.
ஆ, வெங்காயம் பச்சை மிளகா வடியாச்சா?
அந்த வேர்
இல்லை வெட்டு.
ஓகே, பச்சை மிளகாய் வெங்காயம் வெட்டினதை அப்படியே போட்டுட்டு இப்போ மீன் கறிக்கும் வந்து எண்ணெயெல்லாம் போட்டு தாளிக்க தேவையில்லை. எல்லாத்தையும் கூட்டி போட்டு, அதாவது பால் விட்டு எல்லாம் கூட்டி போட்டு மிளகாத்தூளும் போட்டுட்டு மூடி வச்சு விட்டா சரி, கறி வந்துடும். அப்படி டேஸ்ட்டாக வரும். ஓகே, புளியும் பாலும் முதல் புளி விட்டாச்சே, எடுக்கல வீடியோ. சரி, காளை மீன் கறி இவ்வளோதான். கறி மிளகாத்தூள்
பிறகு பிறகு பிறகு
அதோட வெள்ளாரை சம்பல். இங்கே பாருங்க, வெள்ளாரை சம்பல், வெள்ளாரை ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி கொண்டு வந்த வெள்ளாரை. சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கோ. வீடியோவை லைக் பண்ணி விட்டால் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். அதுங்களுக்கு பெரிய ஒரு ஆதரவு தரும். இதான் எங்கள்கிட்ட சமையலறை மரத்தாலெல்லாம் நான் கட்டின கிச்சன். ஆ ஓ, மரவள்ளி கிழங்கு வேண்டியதை சொல்லி நான் வேண்டி இருந்தேன்னா கொஞ்சம் கூட வேண்டி இருந்துட்டேன் என்ன. சரி, பரவாயில்ல. சுடுமே இன்னும் கொஞ்சம் கிடக்கு. இது ஆட்டோமேட்டிக்காக என்னண்டா இதில் நன்மை, அப்படியே கஞ்சியை வடிக்கிறேன் நாங்கள், அப்படியே குத்தரிசி இந்த கஞ்சி எல்லாம் அதுலேயே அமர்ந்திருக்கும்.
ம்
அப்போ நல்லது தானே. இப்போ கிழங்கு கறி, கிழங்குக்கு நான் அப்படியே முழுக்க எல்லாத்தையும் பட்டி போட்டுட்டு பாலை தான் போடுறதோ புறா போடுறது.
ஓ பேருதான் வச்சு.
ஓகே சரி, அடுப்பு எரியுது. இதை வைப்போம் மீன் கறியை. வேலை அடுப்பு இஞ்சாலை பக்கம் புறா வைக்கிறதில்ல, பின் பக்கம் தான் வைக்கிறது. பாருங்க, இஞ்சாலை பக்கம் தான் புறா வைக்கிறது. சரி, திறந்து காட்டுங்க. ஆ, தூள் எல்லாம் போட்டாச்சே, அப்படியே கொதிக்க விட்டா சரி.
ம் ஓ
இது எங்களை யாழ்ப்பாண கறி மிளகாய் தூள்லான்னு நான் இதுக்கு திருப்பி திருப்பி சொல்ல விரும்பல. கீழே டெக்ஸ்டில் போட்டு வரேன், தேவையாண்டா அதெல்லாம். சரி, எடுக்க அடுத்து பார்ப்போம். 30 பச்சு தான்.
எனக்கு இப்போ சாப்பிட்றதுக்கம்மா அந்த எடுத்து தரேன். மரவள்ளி கிழங்கு கட்டை சம்பளம் வேணும் எரிச்சு சாப்பிட்டா.
உப்பு தூள் பிரட்டி பிரட்டி
இல்லை இல்லை வேணாம், தனியாக சாப்பிடுவோம். உப்புத்தூள் வேணாம். வா சுடு. இங்கே பாருங்க, நல்ல கிழங்கு அவிஞ்சிடாங்க. இப்போ கொதிக்குதுண்ணே, ஒன்றுமே கிளறவே இல்லைண்ணே.
உறங்க வைங்க, உறங்க வச்சு
அதே மாதிரி கிழங்கு மசிக்குதான். கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டு நல்லா இருந்தது. மா கிழங்கு. ஓ நல்லா தான் தெரியும். ஒரு மீன் எடுத்து காட்டுங்க. புளி உப்பு பார்க்குறீங்களா?
உப்பு பார்த்தா
நல்ல துண்டு மீன் என்ன. கிழங்கு கறி இறக்கியாச்சு. புளி புறம் விடுற விட்டாச்சு எல்லாமே.
புளியும் விட்டு பாலும் விட போடும் மினிட்டா.
இதுக்கு கிழங்கு கறிக்கு, மீன் கறிக்கு
ஓ இதை அப்படி இதுக்கு
எடுக்கிறேன்.
இதுக்கு அப்படி
நல்ல வாசமாக இருக்கு.
கூட
காணும் காணும் போட தயாராக ஒரு கணக்கு கிழங்கு கறியை பாருங்க.
இல்லை.
கொஞ்சம் உரைப்பு குறைவாக தான் வச்சு என்னென்னா மகன் சாப்பிடுவேன்ன்றதுக்காண்டி. நீ அவரை போய் பள்ளிக்கூடத்தில் ஏற்றிடணும், கிளறணுமே, பாலம் விடணுமா, இறக்கி போட்டு தானே போடுறதெல்லாம்.
பால் பாலும் அடுப்பில் இல்லை நசிக்கிறது.
ஒரு நாளை வைக்கலாம் கறி, நானே வைக்கணும்.
அடுப்பில் ஒரு காய் வச்சுட்டு
பாருங்க கலரை கறிண்டு என்ன எடுத்து பார்ப்போம். டேஸ்ட் பார்க்க தேவையில்லை, நல்லா இருக்கு.
உப்பு உப்பு கூட பார்க்க வேணும்.
தெரியும். இப்போ என்னன்னா கறி எப்படி இருக்குன்னு உப்பு புளி பார்க்கட்டாம். இதை விட்டுட்டு நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
இந்த வேறு தலை தெரியல.
வெள்ளை வெட்டியாச்சு. வெள்ளை சம்பலுக்கு இருந்து வந்த காந்தவேல் அண்ணா வந்து அவர்கிட்ட வீட்டை போயிருந்தேன் நான். அவர் வந்து தந்திருந்தவர் தங்கட தோட்டத்தில் நிறைய எலுமிச்சை இருந்தேன். அப்போ அதை கரைச்சி இப்போ குடிக்க போகிறோம். அதுக்கு முதல்ல டைம் ஃபுல்லாக கிழங்க சாப்பிட்டுட்டேன். இனி மீன்கறி எப்படி சாப்பிட போகிறோம்னு தெரியல, பார்ப்போம். முறைக்கு வச்சிருக்கணும். பிரதேச செயலகத்துக்கு போகணும். என்னென்னா பேர் பதியணும் எங்கட கம்பெனிக்கு, மிளகாய்த்தூள் கம்பெனிக்கு. அதுக்கு போயிட்டு அப்படி மகனை ஏற்றிட்டு வரணும். வாரம் வந்து இருக்கிறார் குழப்படியா பலாப்பழம் ஆஞ்சி கொண்டிருக்கிறோம். எவ்வளோ ஆசையாக இருக்கு.
பொம்பளைகள் வந்து வேலை எங்கட வீட்டுல.
நண்டுக்கறியும் இருக்கிறது,
ஆ புளி
குத்தரிசி சோறு.
காணும் போடுவோம்.
போயிட்டான் அங்க போதான் மனுஷன் குளியுது. ஓய் குளியாடா குளிக்காடி வா.
மீன் கறி
இங்கதானே ஐயா போகுது அப்போ
சினையருக்கு மகனுக்கு கொடுப்போம். இந்தியில் எடுத்து வச்சுட்டு கொடுப்போம். ஓ
இங்கதான் போகுது சாப்பிட.
போயிலையா
ஓ அங்க 10 நிமிஷம் நின்றுட்டு வந்தேன்.
அப்பா வரையில நான் தான் இன்றைக்கு தொடங்க போகிறேன். குழம்பு நல்லா விழணும். இன்னொரு மீனையும் போடுவோம். பார்ப்போம் காளை மீன் எப்படி இருக்குன்னு. அதை விட மரவள்ளி கிழங்கு நல்லா மஞ்சளாக இருக்குது. சாப்பாடு ரெடி. சாப்பிட வலிக்காச்சு. கீழே இருந்து தான் சாப்பிட போகிறேன். முதல்ல ஒரு சின்ன மீன் துண்டு எடுத்து வெங்காயம் கறி மிள வெங்காயம் இதோட கிழங்கையும் எடுத்து கொஞ்சம் வெள்ளார சம்பலையும் எடுத்து குழச்சி போட்டு வந்து நல்லா இருக்கும். நல்லா புளியும் நல்லா காரசாரமாக இருக்கும். நல்ல மீன் என்ன காளை மீன்.
ம்
ஆனால் இப்போ பெருசாக வேண்டுற இல்லையோ வந்தால் தானே இந்த கடலில் அப்படி குழம்பு ஊற்றி தான் சாப்பிடுவோம்.
வந்தா தானே ஐயா.
நல்லா உரைப்பாக பச்சை மிளகாயை எடுத்து பச்சை மிளகாய் இதில் கறியில் ஊறுனா சூப்பராக இருக்கும். மகன் இன்றைக்கு விடிய குளி ரெண்டு இப்போ தான் குளிச்சு கொண்டிருக்கிறார். சொல்கிறார் வெள்ளைச்சோறு இல்லாட்டி இது எனக்கு விருப்பம் இல்லையா.
சாப்பாடு
இது வந்திருக்கிறாரா கட்டிக்காரன்.
என்ன போடுற?
உங்களுக்கு கிழங்கு கறி இருக்கு, விருப்பமான கிழங்கு கறி, மீன் கறி. உங்களுக்கு சினை வச்சிருக்கிறேனப்பா. இங்கே பாருங்க, உங்களுக்கு தான் சினை. ஒரு கோப்பையில் எடுத்துக்கொண்டு வாங்கோ. மீனண்டா முட்டையா சினையண்டா? ஆ இருங்கோ, சாப்பிடணுமே. உங்களாம் சாப்பிட்டா தான் கொஞ்சம் உரைப்பாடு உரைக்கண்டாம. எப்படி இருக்கு சோறு? சினையம் எடுத்து கடிச்சு சாப்பிடுங்க. மீன் எப்படி டேஸ்ட்? என்ன மீன் இது சொல்லுங்க அப்போ கடிக்கிறான்டா.
வேற
அதே மாதிரி தான்
என்ன வேற?
காளை மீன். காளை எனக்கு மீன் கறி விடுபடுது. அதுலேயும் விட இந்த டேஸ்ட் இந்த பச்சை மிளகாயை
உடனே சாப்பிட
சாப்பிடவே இல்லை சுவர்ணன்.
அது
வெள்ளைச்சோறு அம்மா நம்ம இருக்கு வெள்ளைச்சோறு வச்சிருக்கிற நடுவாளர் கொஞ்சத்தை குறிச்சி போட்டு பலாப்பழத்தையாவது சாப்பிடும் தான்.
பாரியா வெளி கோவம்.
அப்படி.
இல்லை டேஸ்ட்.
சொல்ல இப்போ பலாப்பழம் சாப்பிட்ற போட்டி நடக்குதா?
எப்படி இருக்கு ஐயா?
நல்ல பலாப்பழம்.
அவ அவரு என்ன
பள்ளிக்கூடத்துல என்ன சாப்பிட்டு நீங்க இன்றைக்கு?
வெயிலுக்கு முகம் பாடி வதங்கி போச்சு.
தம்பி, பள்ளிக்கூடத்துல என்ன சாப்பிட்ட நீங்கள்?
என்ன சாப்பிட நீங்கள் பள்ளிக்கூடம்?
ரைஸ்.
ஐசோ
Jaffna காலேஜில் தந்தவையோ? என்னப்பா பலாப்பழ சீசன். என்ன பலாப்பழ சீசன் என்ன
வைகாசியில தான் பலாப்பழம்
நீங்கள் சொல்லுங்க சுபர்ணன். பலாப்பழம் காய்க்கிற காலம்.
காரம் சித்திரை.
சாப்பிட்டு தான் பழக்கம்.
நல்லா இருக்கு.
அப்பாவுக்கு வடிவா கொடுப்போம்.
இனி என்ன பள்ளிக்கூடம் போகணுமா? இங்கே அப்பப்பா உக்கானே இல்லை
வேற ஆசைப்பட்டு பார்த்தீங்க, நேற்று சொன்னது வார.
கேட்டது வானு கேட்ட அப்பப்பா வார என்ன வா கொஞ்சம்
வாரார் அப்பப்பா
ஆமாம், அப்பா வார.
வந்து சினதர்றார்.
மீன் சாப்பிடு.
இதை சாப்பிடுங்க.
இல்லை
என்ன இல்லை.
ஆ நல்ல டேஸ்ட் என்ன?
இந்த மீன் சாப்பிட்டு. ஓ, அதான் நல்லா இருக்கு.
உங்களுக்கு எப்படி இருக்கு? ம்.
கருத்து போய் மனுஷன் இருக்கிறதா
அவ்வளவு
அம்மா சொல்கிறா கருத்து போய் மனுஷன் இருக்கு எடுக்க வேணாம் வீடியோ.
வேண்டாம் அந்த
நானும் கருத்து போய் தானே இருக்கிறேன். சரி, எது நல்லா இருக்கு?
மீன் குழம்பு,
கிழங்கு
கிழங்கு பால்கறி
குழம்பு டேஸ்ட்டோ?
நல்லா இருக்குங்க. திறமாக இருக்குது. ஏவன்.
சாப்பிட்டாச்சு.
போனேன்.
அப்பா சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். லேட்டாக வந்துட்டார். அப்பா சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. அடுத்த காணொலியில் சந்திப்போம். வெயில் அப்படி கிடக்கு, தான் அப்படி கிடக்கு. ஓகே, பாய் பாய்.